வணக்கம் கும்பம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள், சவால்கள் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. கும்பம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே புத்திசாலி, புதுமை விரும்பிகள் மற்றும் சமூக சேவையில் ஆர்வம் கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி கிரகம் சனி என்பதால் நீங்கள் திட்டமிடல், பொறுப்பு மற்றும் சமூக நலன் ஆகியவற்றை முக்கியமாக கருதுபவர்கள். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் பல முக்கிய மாற்றங்களை உருவாக்குகின்றன. முக்கிய கிரகங்கள் உங்கள் ராசி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள வீடுகளில் இயக்கம் பெறுவதால் நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் நேரடி தாக்கம் ஏற்படும். சனி ராசியில் கும்பம் சனி தொடர்ச்சியாக பயணிக்கிறார். இது உங்கள் தன்மை, மன உறுதி, பொறுப்பு மற்றும் வாழ்க்கை நோக்கில் நிலைத்தன்மை அதிகரிக்கும் நேரம். சனியின் நேரடி பார்வை உங்கள் நிதி, குடும்பம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். புதன் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மீனம் நகர்கிறார். இது உங்கள் பேச்சுத் திறன், தகவல் தொடர்பு, குடும்ப நலன் மற்றும் பணவரவு ஆகியவற்றில் மாற்றங்களை உருவாக்கும். ஏப்ரல் 30 அன்று புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மேஷம் நகர்கிறார். புதிய முயற்சிகள், பயணங்கள் மற்றும் உறவுகளில் மாற்றம் ஏற்படும். சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மேஷம் ஏப்ரல் 14 அன்று நகர்கிறார். இது உங்கள் தைரியம், முயற்சி மற்றும் உறவுகளில் புதிய சக்தி, உற்சாகம் தரும். சுக்கிரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் மீனம் தொடர்கிறார். குடும்ப நலன், பணவரவு, சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நன்மை தரும். ராகு ஏப்ரல் 26 அன்று ராகு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு கும்பம் மாறுகிறார். இது உங்கள் தன்மை, உடல் மற்றும் புதிய அனுபவங்களில் எதிர்பாராத மாற்றங்களை உருவாக்கும். கேது ஏப்ரல் 26 அன்று கேது அஷ்டமஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு சிம்மம் மாறுகிறார். இது உறவுகள், திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாளிகள் தொடர்பான விஷயங்களில் மாற்றம் தரும். குரு பஞ்சமஸ்தானத்தில் மிதுனம் பயணிக்கிறார். இது புத்திசாலித்தனம், கல்வி, பிள்ளைகள் மற்றும் பங்கு முதலீடுகளில் நன்மை தரும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் கன்னி. செவ்வாய் இருப்பதால் உடல் நலம், கடன் மற்றும் எதிரிகள் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. சந்திரன் வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் தைரிய வீரியஸ்தானத்தில் மேஷம் பயணிக்கிறார். வார நடுப்பகுதியில் சுகஸ்தானம் விருச்சிகம் மற்றும் பிறகு ரண ருண ரோகஸ்தானம் கடகம் நோக்கி நகர்வார். நிதி மற்றும் செலவுகள். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு நிதி நிலை சீராகவும் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருந்தால் பாதுகாப்பாகவும் அமையும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பண வசதி சுமாராக இருக்கும் நிலையில் புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் செலவுகள் அதிகமாகும் சூழ்நிலை உருவாகலாம். திடீர் செலவுகள், குடும்பம் மற்றும் உடல்நலம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது.
முக்கிய குறிப்புகள். எமோஷனில் முடிவெடுப்பதை தவிர்க்கவும். லாபம் பெரிதாக வேண்டும் என்ற ஆவலில் அவசரமான முதலீடு, ஊக வணிகம், பங்கு சந்தை முதலீடு போன்றவற்றில் ஈடுபட வேண்டாம். சனிராகு பெயர்ச்சி காலம் என்பதால் எந்த நிதி முடிவும் பொறுமையுடன் ஆலோசனை பெற்ற பிறகே எடுக்க வேண்டும். குடும்ப செலவுகள், குழந்தைகளின் கல்வி, மருத்துவ செலவுகள் ஆகியவை அதிகரிக்கலாம். குடும்ப நிகழ்வுகள், வீடு, வாகனம், சொத்து சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பழைய பாக்கிகள் வசூலாகவும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் புதிய கடன் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. வருமானம் இருந்தாலும் அதை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆடம்பரச் செலவுகளை குறைத்து சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கவும். சிலருக்கு ஷேர், கமிஷன் அல்லது பக்கவழி வருமானம் கிடைக்கும். ஆனால் எந்த முதலீடிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். சிறப்பு ஆலோசனை. நிதி தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் நன்கு ஆலோசனை பெறுங்கள். செலவுகளை திட்டமிட்டு செலவிடுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உடல் நலம் தொடர்பாக பணம் செலவாகும் வாய்ப்பு அதிகம். அதற்கான முன்னேற்பாடுகள் செய்து கொள்ளுங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவுகளில் அமைதி, ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நேரமாக அமையும். கடந்த நாட்களில் இருந்த தடை, தாமதங்கள் மற்றும் குழப்பங்கள் குறைந்து குடும்பத்தில் சந்தோஷமும் புரிதலும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு, அன்பு மற்றும் அனுசரணை கிடைக்கும். உங்கள் பேச்சில் வாக்குவன்மை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். தம்பதிகளுக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை நேர்மையாக பேசித் தீர்த்துக் கொள்ளலாம். வாழ்க்கைத் துணையின் முழுமையான ஆதரவு தொழிலிலும் குடும்ப நிகழ்வுகளிலும் கிடைக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் புத்திர பாக்கியம், குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களின் ஆலோசனையை மதித்து செயல்படுவது நல்லது. சில சமயங்களில் உங்கள் கோபம் அல்லது எரிச்சல் குடும்ப உறவுகளில் சிறிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால் நிதானமாக பேசவும், உணர்ச்சி வசப்படாமல் செயல்படவும். சொந்தங்களால் ஏற்பட்ட மனச்சுமை குறையும். குடும்பத் தேவைகள் நிறைவேறும். சொத்து, வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் புதிய சந்தோஷ நிகழ்வுகள் நடைபெறும். மொத்தத்தில் இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுகளில் அமைதி, ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு, தம்பதிகளுக்குள் புரிதல், குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் குடும்ப நிகழ்வுகள் உங்கள் மனநிலையை உயர்த்தும். தொழில் மற்றும் கல்வி. இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் கல்வி துறைகளில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் சில சவால்கள் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. தொழில். உங்கள் வேலைகளை தன்னம்பிக்கையுடன் செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டு, உரிய அங்கீகாரம் கிடைக்கும்.
தொழிலதிபர்கள், வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் கட்டிடத் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், விரிவாக்க வாய்ப்புகள் மற்றும் பண உதவிகள் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான நிதி ஆதரவு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம், புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளிகள் மூலம் தொழிலில் வளர்ச்சி காணலாம். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு மற்றும் அதிகாரம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழிலில் போட்டிகள் குறையும், உங்கள் முயற்சிகள் பலன் தரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். முன்பணம் செலுத்தி புதிய தொழில் தொடங்கலாம். தொழிலில் சில அலைச்சல்கள் இருந்தாலும் லாபம் நிச்சயம் கிடைக்கும். எழுத்துத் தொழில், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் அதிகம். கல்வி. மாணவர்களுக்கு இந்த வாரம் கல்வியில் சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றி, புதிய படிப்பு வாய்ப்புகள் மற்றும் விருதுகள் கிடைக்கும். உயர்கல்வி, ஆராய்ச்சி மற்றும் வெளிநாட்டு கல்வி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கலை மற்றும் இலக்கியம் சார்ந்த மாணவர்களுக்கு கூடுதல் சாதனை கிடைக்கும். கல்வியில் உங்கள் உடல்நிலை சீராக இருந்தால் சிறந்த முடிவுகள் கிடைக்கும். உடல் சோர்வு, மன அழுத்தம் இருந்தால் கூட முயற்சி செய்தால் சாதனை நிச்சயம். ஆசிரியர்களின் ஆலோசனை, பெற்றோரின் ஆதரவு மற்றும் நண்பர்களின் ஊக்கம் கல்வியில் வெற்றி பெற உதவும். 4. உடல் நலம். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சனி ராசியில் தொடரும் காரணமாக மன அழுத்தம், எண்ண ஓட்டம் அதிகரிப்பு மற்றும் சிறிய உடல் குறைபாடுகள் ஏற்படும் சாத்தியமுள்ளது. குறிப்பாக தலைவலி, நெஞ்சு படபடப்பு, தலைச்சுற்றல், கை கால் மரத்துப் போவது, வாயுத் தொந்தரவு, செரிமான கோளாறு மற்றும் சிலருக்கு பல், வயிறு, தோல், கணுக்கால், கால்களில் பிரச்சினை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வயது முதிர்ந்தவர்களுக்கு மூட்டு வலி, மூச்சு பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் வரலாம். உடல் மற்றும் மனநலம் இரண்டிலும் சமநிலை தேவை. வேலைச்சுமை, குடும்பப் பொறுப்பு மற்றும் எதிர்பாராத செலவுகள் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். அதிக நேரம் செல்போன், தொலைபேசி பேச்சு அல்லது பயணங்களில் ஈடுபடுவது தலைவலி, சோர்வு போன்றவற்றை ஏற்படுத்தும். உணவில் உப்பை குறைக்கவும், அதிகமான கார உணவு, எண்ணெய் மற்றும் வெளியூர் உணவை தவிர்க்கவும். தினசரி நடைபயிற்சி, யோகா மற்றும் தியானம் மன அமைதிக்கு உதவும். அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகம். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம், மன நிம்மதி மற்றும் வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. கடந்த சில வருடங்களில் இருந்த சவால்கள் குறைந்து ஜென்ம சனியின் தாக்கம் குறையத் தொடங்கும் நேரம் இது. புதன் வக்ர நிவர்த்தி, ராகு பெயர்ச்சி மற்றும் குரு 5ஆம் இடத்திற்கு நகர்வது போன்ற கிரக மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மன உறுதி மற்றும் ஆன்மீக ஆழம் தரும்.
அதிர்ஷ்டம். தடைப்பட்ட செயல்கள் சித்தியாகும். இழந்த இன்பங்கள் மீண்டும் கிடைக்கும். பண வரவு, சொத்து, பங்கு முதலீடு மற்றும் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு மற்றும் சமூகத்தில் மதிப்பு, மரியாதை கிடைக்கும். சிலருக்கு விபரீத ராஜயோகம், அதிர்ஷ்ட சொத்து அல்லது எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். ஆன்மீகம். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். தியானம், ஜபம் மற்றும் தெய்வ வழிபாடு மன நிம்மதி தரும். குரு ஐந்தாம் இடத்திற்கு நகர்வதால் குலதெய்வ அனுகிரகம் வலுப்படும். ஆசைகள் நிறைவேறும், மனநிலை தெளிவாகும். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. திட்டமிட்டு செலவிடும் பழக்கத்தை கடைபிடித்தால் நிதிநிலை பாதுகாக்கப்படும். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம், திருமண முயற்சிகள் மற்றும் குடும்ப நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி, புத்திசாலித்தனம் மற்றும் நம்பிக்கை மூலம் இந்த வாரம் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் வாரம் இது.